ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மண்ணச்சநல்லூர் கிளைச்சங்கத்தின் சார்பாக 22.12.2023 வெள்ளிக்கிழமையன்று நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சி சுமார் 250 நபர்களுக்கும், மண்ணச்சநல்லூர் அரசு மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளுக்கு இட்லி மற்றும் சாம்பார் பொட்டலம் சுமார் 150 நபர்களுக்கும், மேலும் மண்ணச்சநல்லூர் கிளைச்சங்கத்தில் சாதம் மற்றும் ரசம் அன்னதானமாக வழங்கப்பட்டது. மேலும் திருச்சி நகர பகுதிகளான திருவானைக்கோவில் மற்றும் உளுந்தங்குடி, திருப்பைஞ்சலி, ஈச்சம்பட்டி, வாழ்மால்பாளையம், சோழங்கநல்லூர், குருவம்பட்டி, மூவராயன்பாளையம், கவுண்டம்பட்டி, மண்ணச்சநல்லூர் அரசு பொது மருத்துவமனை, Athani, Nerkuppai, number 1 tollgate, check post ரவுண்டானா, டிவி கோவில், ஸ்ரீரங்கம் பொது மருத்துவமனை, அம்மா மண்டபச்சாலை, மாம்பழச்சாலை ரோடு, மாம்பழச்சாலை, காவேரி பாலம், சத்திரம் பஸ் ஸ்டாண்ட், மரக்கடை, Gandhi market, Palakkarai, Ariyamangalam, Kattur, Kailash Nagar, Thiruverumbur, junction bus stand, Karumandapam, Trichy அரசு மருத்துவமனை ஆகிய இடங்களிலும் திருச்சியை சுற்றியுள்ள கிராமப்புற பகுதிகளிலும் உள்ள ஏழை எளிய மக்கள், முதியவர்கள், கூலி தொழிலாளிகள், ஊனமுற்றவர்கள் இவர்களுக்காக ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான தக்காளி சாதம் மற்றும் புளி சாதம் ஆகியவை சுமார் 3600 நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு சரவணன் 8428905393 மற்றும் 8526886300. நன்றி, வணக்கம்.